கார்த்திக் உள்ளே சென்றவன் நந்தினியை சாப்பிட அழைத்து செல்ல, சார் வேண்டாம் சார். கார்த்திக் குட்டி சாப்பிடு. அப்புறம் மேடம் கோவப்பட்டாங்கன்னா உனக்கு டிசைனிங் வாய்ப்பு கிடைக்காமல் போயிடும். நந்தினி அவங்களை பத்தி எனக்கு விவரமா சொல்லுங்க. கார்த்திக் முதல்ல சாப்பிடு, அப்புறம் சொல்லுறேன். இருவரும் சேர்ந்து சாப்பிட்டனர். இடையிடையே நந்தினியின் பேச்சை ரசித்து சிரித்து அவனும் அவளுக்கு ஜோக் சொல்லி சிரிக்க வைத்து அந்த காட்சியே ரம்மியாக இருந்தது. வாசு வீட்டுக்குள் நுழைந்தவன் இந்த காட்சியை பார்த்து மறுபடியும் வெளியே வந்து நின்று கொண்டான். நல்ல மூடில் இருக்கார். எப்படியாவது என்னுடைய வேலையை தக்க வச்சுக்க வேண்டியதுதான். என்ன சொல்லி அவரை சமாதானம் செய்வது யோசித்து கொண்டே நின்றான். கார்த்திக் சாப்பிட்டு முடித்து ஹாலுக்கு வர நந்தினி அவனிடம் விடை பெற்று கிளம்பினாள். கார்த்திக் என்ன அவசரம்? நந்தினி நாளைக்கு காலேஜ் போய் அப்ளிகேஷன் வாங்கணும். அதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட பணம் வாங்கணும். அம்மா தூங்கிட்டாங்கன்னா எழுப்ப முடியாது. கார்த்திக் சரி நீ கிளம்பு. நாளைக்கு காலேஜ் போகும்போது எனக்கு ஃபோன் பண்ணு. நந்தினி சரி பாய் என்று கை காட்டிவிட்டு கிளம்பினாள். கார்த்திக் சிரித்து கொண்டே வழியனுப்பியவன் உள்ளே நுழைந்த வாசுவை பார்த்து முகத்தை கோபமாக மாற்றிக்கொண்டான். வாசு சார் நான் செய்த தப்பு என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. இனிமேல் அந்த தப்பை செய்ய மாட்டேன். மேடமை பேர் சொல்லி கூப்பிட மாட்டேன். அவர்களுடன் கை குலுக்க மாட்டேன். கார்த்திக் குட். உனக்கு தங்கச்சி ஒன்று இருக்கு இல்ல? வாசு ஆமாம் சார். கார்த்திக் உன்னோட தங்கச்சி என்ன படிக்கிறாள்? வாசு சார் இப்போ பிபிஏ இரண்டாவது வருடம் படிப்பதாகவும் காலேஜ் பேர் சொல்லி நீங்க தான் சார் சீட்டு வாங்கி கொடுத்தீங்க. கார்த்திக் நந்தினியும் அதே காலேஜ் தான் முயற்சிக்கிறாள். எப்படியும் அவளுக்கு சீட் வாங்கி கொடுத்துடுவேன். ஆனா அவளுக்கு நல்ல ஃப்ரெண்டா உன்னோட தங்கச்சி கூடவே இருந்து பார்த்துக்கணும். வாசு சரி சார். கார்த்திக் நல்லா புரிஞ்சுக்கோ, நந்தினி எனக்கு ரொம்ப முக்கியம். அவளை பத்திரமா பார்த்துக்கணும். விளையாட்டுத்தனம் இருக்கக்கூடாது. உன்னோட தங்கச்சி கிட்ட சொல்லி வை. வாசு சரி சார். இன்னைக்கு என்னை காப்பாற்றிய தேவதை, கை கொடுத்த தெய்வம், ஆருயிர் தங்கச்சி வேணி என்று அவளை துதி பாடினான். நந்தினி வீட்டுக்குள் நுழைந்ததும் அவளை கண்டு கொள்ள ஆள் இல்லை. இவளுக்கு அதனால் ஒரு பாதிப்பும் இல்லை. நேராக அம்மா அறைக்குள் நுழைந்தாள். ஆனால் இவள் சட்டென்று நுழைந்ததும் மரகதத்திற்கு மாத்திரை கொடுத்து கொண்டிருந்த பார்வதி தடுமாறி மாத்திரையை தவறவிட்டாள். நந்தினிக்கு என்னவோ தவறாக தோன்றியது. பார்வதி மாத்திரையை தேடி எடுத்து கொடுத்துவிட்டு நகர்ந்து சென்றாள். நந்தினி அம்மா.
மரகதம் வாடா, இன்னைக்கு எங்கே போன? நந்தினி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, நான் இருந்த கிராமத்துக்காரர், அவர்கிட்ட பேசிட்டு வந்தேன். மரகதம் உனக்கு நிறைய பரிசு பொருட்கள் எல்லாம் வருதுன்னு சொன்னாங்க. எதுவும் தப்பான வழியில் இருக்காதுன்னு நம்புறேன். நந்தினி அம்மா நான் அப்படிப்பட்டவ இல்லம்மா. மரகதம் புரியுதுடா, ஆனா மற்றவர்கள் வாய்க்கு நாம அவல் கொடுக்க கூடாது தானே. நந்தினி யாராவது தப்பா பேசினாங்களா? மரகதம் நாம அதுக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்? நந்தினி சரிம்மா, இனிமே நான் சரி செய்துக்கிறேன். மரகதம் நந்தினி கையில் ஒரு கார்டை திணித்து இதில் ஒரு லட்சம் இருக்கு, உனக்கு வேண்டிய பொருட்களை வாங்கிக்கோ. நந்தினி இல்லை எனக்கு வேண்டாம். மரகதம் இது உன இது உனக்கு தான், மறுக்காதே. உனக்கு ஏதாவது தேவை இருக்கும்போது நீ யார்கிட்டையும் கேட்டுட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா உன்னை சுத்தி இந்த வீட்டில் உறவுக்காரங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க யாரும் உனக்கு உதவ மாட்டாங்க. நந்தினி சரிம்மா என்று வாங்கி வைத்து கொண்டாள். வேணிக்கு இரவு உணவு சாப்பிடும் பொழுது புரை ஏறியது. எந்த விளங்காதவள் என்னை நினைச்சிட்டு இருக்கா? வாசு அம்மா தண்ணியை குடிடி. வாசு வீட்டுக்கு வந்ததும் தோசை சுட்டு கொடுத்துடு, நான் மாத்திரை சாப்பிட்டு தூங்க போறேன். வேணி சரிம்மா என்று தன்னுடைய போன் எடுத்து வாசுவிற்கு மெசேஜ் டைப் செய்தாள். இப்போ தூங்க போறேன், அம்மா உனக்கு தோசை சுட்டு கொடுக்க சொன்னாங்க. ஆனா நான் உன்மேல் இருக்கிற கோவத்தில் கொஞ்சமா எலி மருந்து சேர்த்து கொடுத்துடுவேன். உயிர் மேல் ஆசை இருந்தால் வெளியே தின்னுட்டு வந்துடு. வேணி கேட்டுக்கொண்டிருக்கும் போனை வாங்கி தரமாட்டேன் என்று வாசு முடிவாக சொல்லி விட்டதால் அவளுக்கு வாசு மேல் கோபம். இருவருக்கும் மாத கணக்கில் சண்டை. ஆனால் இன்றைய நிலை வேறு. எப்படியாவது வேணியை தாஜா செய்து முதலாளி சொல்லிய விஷயத்தை சொல்ல வேண்டும். அதனாலே அவளை திட்டிக்கொண்டே போனை வாங்கினான். வாசு புது போன் வாங்கிட்டு வருகிறேன், வேண்டாம்னா நீ தூங்கு. வேணி உடனே போன் செய்தாள். அண்ணா. வாசு அடடா, மரியாதை கொஞ்சம் அதிகமா இருக்கு. வேணி என்ன இருந்தாலும் நீ நல்லவன், பாசக்காரன், தங்கச்சிக்காக எதுவும் செய்பவன். எத்தனை தோசை வேணும் அண்ணா? வாசு நான் சாக தயாராக இல்லை, வெளியே சாப்பிட்டு வந்துடுறேன். வேணி எனக்கு போன். வாசு வாங்கிட்டேன் என்று போனை கட் செய்தான். என்னுடைய வேலையை தக்க வச்சுக்க இவளுக்கு இன்னும் என்னவெல்லாம் செய்யணுமோ என்று புலம்பிக் கொண்டே தன்னுடைய வீட்டை நோக்கி சென்றான். இரவு கார்த்திக் நந்தினிக்கு போன் செய்தான். நந்தினி சொல்லுங்க பாதுகாவலரே. கார்த்திக் என்ன பண்ணறே? நந்தினி எனக்கு அம்மா கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க, அதை ஷேர் மார்க்கெட்டில் போடலாம்னு நினைக்கிறேன். நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணுனீங்க? கார்த்திக் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர்கிட்ட சொல்லி உனக்கு அப்ளிகேஷன் வாங்க சொல்லிட்டேன், நாளைக்கு வந்துடும், அதை சொல்ல தான் கூப்பிட்டேன். நந்தினி ஓ சூப்பர். கார்த்திக் எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண போறே?
நந்தினி அது பிரம்ம ரகசியம். இருங்க நான் வரேன் நேரில் சந்திக்கலாம். கார்த்திக் சரி நானும் வரேன் கேட் கிட்ட மீட் பண்ணலாம். நந்தினி ஹஸ்கி வாய்ஸில் சரி என்று சொல்லிவிட்டு தன்னுடைய அறை கதவை திறந்து வெளியே வந்தாள். ஹாலில் காந்திமதி, பார்வதி, அல்லி, அனிதா, வனஜா எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தனர். நந்தினி மறுபடியும் அறைக்குள் வந்து கதவை சாத்திக் கொண்டாள். போனில் எல்லோரும் வெளியே இருக்காங்க, அதனால் எப்படி வருவதுன்னு தெரியலை. கார்த்திக் சரி நானே வருகிறேன். நந்தினி ஐயோ ஏற்கனவே என்னை பத்தி தப்பா பேசுறாங்க போல இருக்கு. அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நீங்க வேற வந்தீங்கன்னா இன்னும் மோசமா பேசுவாங்க. கார்த்திக் யாருக்கும் தெரியாமல் வரேன், பொறுமையா காத்திரு என்று சொல்லி போனை வைத்தான். நந்தினி கொஞ்சம் டென்ஷனாக அப்படி இப்படி நடந்து கொண்டிருக்க பால்கனி கதவு திறக்கப்பட்டது. கார்த்திக் உள்ளே நுழைந்தான். நந்தினி ஆச்சரியப்பட்டு எப்படி இங்கே ஏறி வந்தீங்க? கடவுளே கீழே விழுந்து அடிபட்டிருந்தா என்னவாகும்? ஏற்கனவே கால் நடக்க முடியாமல் ஐயோ எதுக்கு நடந்து வந்தீங்க என்று கொஞ்சம் கிரீச்சிட்டாள். கார்த்திக் அவள் வாயை தன்னுடைய கையால் மூடிக்கொண்டு இஸ் என்று அமர்த்தினான். நந்தினி முதல்ல உட்காருங்க. அதற்குள் அறை கதவு தட்டப்பட்டது. நந்தினி பதறினாள். அங்கிருக்கும் பாத்ரூமில் கார்த்திக்கை ஒளிய வைத்துவிட்டு கதவை திறந்தாள். வெளியே அல்லி நின்று கொண்டிருந்தாள். நந்தினி அறைக்கு வெளியே நிற்கும் அல்லியை பார்த்து என்ன? அல்லி என்னவோ சத்தம் கேட்டதுன்னு பாட்டி பார்க்க சொன்னாங்க என்று அறைக்குள் நுழைந்து நந்தினியை தாண்டி வந்து சுற்றி நோட்டமிட்டாள். நந்தினி என்ன சத்தம்? அல்லி நீ பயந்து கத்துற மாதிரி இருந்தது. நந்தினி என்னோட ஃப்ரெண்டு கிட்ட போனில் பேசிட்டு இருந்தேன். அல்லி கொஞ்சம் நாகரிகமா அடுத்தவங்களுக்கு பாதிக்காத மாதிரி போன் பல் பேசி பழகு. நந்தினி கோபமானாள். முந்தைய வாழ்விலும் தன்னை இப்படி அடக்கி ஒடுக்கி ஆண்களுடன் சேர்த்து வைத்து பேசி கேவலப்படுத்தி வெளி உலகை சந்திக்க முடியாமல் வைத்திருந்தனர். ஆனால் இப்போது அப்படி இல்லை. முன்பு போல பயமும் இல்லை. இவள் போன்ற பொய்யான சொந்தங்களின் மேல் பாசமும் இல்லை. நான் சத்தம் போட்டதில் உங்களுக்கு என்ன பாதிப்பு வந்துடுச்சு? அல்லி ஏதோ காட்டுவாசி மாதிரி சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருக்க. பெரியவங்க, வயசானவங்க, உடம்புக்கு முடியாதவங்க, படிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க இல்ல? நந்தினி உள்ளே இருக்கும் கார்த்திக்கை நினைத்து கொஞ்சம் அமைதியாகி ஓ நான் என்னோட ரூமில் போன் பேசி கத்திட்டு இருக்கிறது உனக்கு அநாகரிகமா தெரியுது. ஆனா நீ என்னோட ரூமில் அனுமதி இல்லாமல் உள்ளே நுழைஞ்சு சுத்தி சுத்தி வேவு பார்ப்பது உனக்கு அநாகரிகமா தெரியலை இல்லையா? என்னை மட்டமா பேசி நீ உயர்வா காட்டிக்க நினைக்காதே. அல்லி என்ன நான் உன்னை வேவு பார்க்க வந்தேன்னு சொல்லற?
நந்தினி ஆமாம், ரொம்ப நாகரிகமானவங்க வெளியே நின்னு சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியது தானே. அல்லி நந்தினியின் வார்த்தைகளில் மிகவும் ஆத்திரமடைந்து நீ ஓவரா பேசாதே, இது என்னுடைய வீடு, உன்னை துரத்தி அடிச்சிடுவேன். நந்தினி அப்படியா, வீடு உன்னோட பேரில் இருக்கா? பத்திரம் இருந்தா எடுத்துக்கிட்டு வா, இப்போ கிளம்பு. அல்லி இத்தனை பேச்சு பேசுற, உன்னை சும்மா விட மாட்டேன். நந்தினி சி போ, உன்னோட வீரம் எல்லாம் தெரியும், கிளம்பு என்று அவளை வெளியே தள்ளி கதவை தாளிட்டாள். நந்தினி பெருமூச்சு ஒன்றை விட்டு பாத்ரூமில் ஒளித்து வைத்திருந்த கார்த்திக்கை அழைத்து வந்து படுக்கையில் அமர வைத்தாள். கார்த்திக் கோபமா இருக்கியா? நந்தினி இல்லை என்று வெடுக்கென்று பேச கார்த்திக் அதுதான் தெரியுதே. நந்தினி பார்த்தீங்க தானே, இவங்க யாரும் உறவுக்காரங்க கிட்ட பேசுற மாதிரி பேச மாட்டாங்க, விரோதி கிட்ட பேசுற மாதிரி தான் பேசுவாங்க. கார்த்திக் தன்னுடைய பாக்கெட்டில் வைத்திருந்த கடலை மிட்டாய் எடுத்து அவள் வாயில் திணித்தான். நந்தினி முகம் மலர்ந்தது. மெல்ல அதை மென்று தின்றுவிட்டு மெல்லிய குரலில் எப்படி எனக்கு கடலை மிட்டாய் பிடிக்கும்னு தெரியும்? கார்த்திக் உனக்கும் பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும். சும்மா வச்சிருந்தேன், நீ கோபப்பட்டதால கொடுத்தேன், இப்போ சமாதானம். நந்தினி ம் சரி வாங்க, உங்க கை எப்படி இருக்கு, இன்னும் வலிக்குதா? கார்த்திக் இல்லை. நந்தினி எப்படி இங்கே ஏறி வந்தீங்க? கார்த்திக் ஏணி வச்சு ஏறி வந்தேன். நந்தினி யாரும் பார்க்கலையே? கார்த்திக் இல்லை. நந்தினி ஆனாலும் நீங்க சரிவர உடம்பை பார்த்து கொள்வதே இல்லை என்று புலம்பி தன்னுடைய பெட்டில் இருந்த ஸ்கூலில் கொடுக்கப்பட்ட லேப்டாப் எடுத்து மடியில் வைத்து கொண்டு எங்க அம்மா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. கார்த்திக் அப்படியா? நந்தினி அதை என்னோட விருப்பம் போல செலவு செய்ய சொன்னாங்க. எனக்கு இந்த மாதிரி செலவு செய்து பழக்கம் இல்லை, எனக்கு தேவைகளும் எதுவும் இல்லை. அதனால இங்கே பாருங்க, ஷேர் மார்க்கெட்டில் என்னுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போறேன். கார்த்திக் சூப்பர். எதுவும் தவறான கம்பெனியில் இன்வெஸ்ட் செய்து ஏமாந்து விடுவாளோ என்று பதறிதான் வந்தான். எது எப்படி இருந்தாலும் அவள் ஏமாறக்கூடாது, பணத்தை இழந்துவிடக்கூடாது, சரியான வழிகாட்ட வேண்டும். நந்தினி இங்கே பார்த்தீங்களா, இது ஜி கே என்டர்பிரைசஸ். இதோ இதோட முதலாளி பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஷேர் எல்லாம் பெரிய லெவலுக்கு போகும் என்று அவனுடைய கம்பெனி பற்றி அவனிடமே விவரித்து கொண்டிருந்தாள். ஏனெனில் முந்தைய ஜென்மத்தில் இந்த கம்பெனி பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறாள். ஆனால் அப்போதைய சூழ்நிலை அவளால் எதுவும் முதலீடு செய்ய முடியவில்லை. தனக்கு கிடைத்த பணத்தையெல்லாம் பொய்யான சகோதரிகள் மற்றும் தம்பிக்கே செலவு செய்தாள். கார்த்திக் ஆச்சரியப்பட்டு அந்த கம்பெனி முதலாளியிடமே அந்த கம்பெனி பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று நினைத்து ஓகே என்றான். நந்தினி நீங்களும் இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஒரே நாளில் பெரிய அளவுக்கு போயிடும். கார்த்திக் சரி. நந்தினி என்ன சரி, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன். நாளை பின்னே நான் சம்பாதிச்சிருப்பதை பார்த்து நீங்க பொறாமைப்படக்கூடாது, இப்பவே சொல்லிட்டேன். கார்த்திக் சிரித்து சரி என்றான். நந்தினி பாருங்க ஒரு லட்சத்துக்கும் வாங்கிட்டேன். கார்த்திக் ம். அவன் மனதில் திட்டம் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரே நாளில் தன்னுடைய கம்பெனி ஷேர் மதிப்பு அதிகமாகும் என்று நம்பிக்கொண்டிருப்பவளை எப்படி ஏமாறாமல் பார்த்து கொள்வது? நந்தினி வாங்க நீங்களும் ஷேர் மார்க்கெட்டில் இந்த கம்பெனியில் போடுங்க. கார்த்திக் என்னிடம் பணம் இல்லை, இருக்கும்போது கண்டிப்பா நீ சொல்லுற மாதிரி செய்வேன். நந்தினி தன்னை போல் பணம் வைத்து கொண்டிருக்கிறான் என்று நினைத்தது எவ்வளவு பெரிய தப்பு என்று உணர்ந்தாள். ஒரு அடியாள் வேலை செய்பவனுக்கு எப்படி நிறைய பணம் வரும்? சாரி சாரி நான் தப்பா பேசிட்டேன். உங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி காட்ட நினைக்கலை, தப்பா நினைக்காதீங்க. கார்த்திக் நான் தப்பா நினைக்கலை, நான் கிளம்புறேன். நீ சீக்கிரம் தூங்கு. நாளைக்கு காலையில் உன்னோட அப்ளிகேஷன் என்கிட்ட கிடைச்சிடும். நீ வீட்டுக்கு வா என்று எழுந்து பால்கனி நோக்கி நடந்தான். நந்தினி அவனை நினைத்து வருந்தினாள். கார்த்திக்கை சந்திப்பதை பற்றி வீட்டில் இருப்பவர்கள் எல்லாம் புரளி பேசிக் கொண்டிருக்கின்றனர் என்பது நன்றாக தெரியும். மேற்கொண்டு இந்த நட்பை எப்படி தொடரப் போகிறேன்? இப்படி தவறாக பேசினார்கள் என்று தெரிந்தால் பாவம் கார்த்திக் ரொம்ப வருத்தப்படுவார். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். கார்த்திக் உடனடியாக மீட்டிங் ஏற்பாடு செய்தான். தங்கள் கம்பெனி ஷேர் மதிப்பை எப்படி உயர்த்துவது என்பது பற்றி இரவு முழுவதும் பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருந்தது. காலை நந்தினி வீட்டில் அல்லி மரகதத்திடம் அம்மா இன்னைக்கு நான் காலேஜ் போய் அப்ளிகேஷன் வாங்க போறேன். நந்தினிக்கு வாங்கணுமா? மரகதம் வேண்டாம், அவளே வாங்கிக்கிறேன்னு சொன்னா, விடு அவளே பார்த்துக்கட்டும். அல்லி சரிம்மா. அப்பாடா இந்த ஊரில் காலேஜ் அட்ரஸ் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி போய் அப்ளிகேஷன் வாங்குறான்னு பார்க்கிறேன் என்று நினைத்து கொண்டே நகர்ந்தாள். அவளுக்கு காலேஜ் எங்கே இருக்குன்னு சொல்லவே கூடாது. நந்தினி தூங்கி எழுந்து பொறுமையாக கீழே இறங்கி வந்தாள். சாப்பிட உட்கார்ந்தவள் டேபிள் மேல் ஒன்றும் இல்லாததைக் கண்டு சாப்பிட எதுவும் இல்லையா? பார்வதி நீ இன்னும் சாப்பிடலையா? வீட்டில் எல்லோரும் எட்டிலிருந்து ஒன்பது மணிக்குள் சாப்பிட்டுடுவாங்க. அதுக்கு பிறகு வேலை செய்யறவங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க. இப்போ மணி பத்தரை. இப்போ சாப்பிட எதுவும் இருக்காது. ஏதாவது பிஸ்கட் எடுத்து சாப்பிடு. மதியம் சாப்பிடும்போது சரியாய் வந்துடு. நந்தினி மனதில் இப்போ எனக்கு சாப்பிட ஒன்றும் இல்லைன்னு சொல்லறாங்க. நல்லது வேலையை பார்க்கலாம். எழுந்து குளித்து கிளம்பினாள். மரக மரகதத்திடம் வந்து நந்தினி அம்மா. மரகதம் வாடா நல்லா தூங்கினியா சாப்பிட்டியா? நந்தினி அம்மாவை கவலைப்பட வைக்கக் கூடாது என்று நினைத்து ம் நீங்க சாப்பிட்டீங்களா? மரகதம் ம். வெளியே கிளம்பிட்டியா? நந்தினி ம். மரகதம் அப்பாவை கூட்டிட்டு போக சொல்லட்டுமா? நந்தினி அந்த மனஸ் மனுசன் வீட்டில் தான் இருக்காரா? வீட்டுக்கு வந்து சில நாட்களில் அப்பாவை பார்த்தது இரண்டு முறை தான் என்று நினைத்து கொண்டு வேண்டாம் நானே போறேன் ஊரை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். மரகதம் கொஞ்சம் முன்னாடி அல்லி கூடவே போயிருக்கலாம் அவ கார் எடுத்துட்டு போயிட்டா. நந்தினி பரவாயில்லை நான் பஸ்ஸில் போயிட்டு வரேன். மரகதம் நீ ஊருக்கு புதுசு அதனால தான் எனக்கு கவலையா இருக்கு. இல்லைனா ஆட்டோ புடிச்சிட்டு வா நானும் உன்னோட வருகிறேன். நந்தினி அம்மா இங்கே எங்க ஊர்க்கார அண்ணன் ஒருத்தர் இருக்காரு அவரை கூட துணைக்கு கூட்டிட்டு போறேன். மரகதம் ஆண்பிள்ளை கூட சகவாசம் வேண்டாம் செல்லம் எல்லாம் தப்பா பேசுவாங்க. நந்தினி தப்பா எதுவும் இல்லை நீங்க தப்பா நினைச்சா நான் இனிமே அவருடன் பேசலை. மரகதம் நான் எப்பவும் என்னோட தங்கத்தை தப்பா நினைக்க மாட்டேன்டா. நந்தினி அப்போ மத்தவங்க பேசுறதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் கிளம்புறேன்மா என்று அவள் கன்னத்தில் முத்தமிட்டு நகர்ந்தாள். மரகதம் பார்த்து போ என்று அனுப்பி வைத்தாள். நந்தினி நேராக கார்த்திக் வீட்டுக்கு சென்று பாப்பாமா கார்த்திக் சார் இல்லையா? பாப்பா இல்லை அவர் வெளியே போயிருக்கார் வாங்க சாப்பிடலாம். நந்தினி ஏன் உங்க வீட்டில் சாப்பாடு தீர்ந்து போயிடாதா? பாப்பா இல்லம்மா உங்களுக்காக தனியா எடுத்து வச்சிடுவோம் நீங்க வந்து சாப்பிட சரியா இருக்கும் தானே? நந்தினி எனக்காக எதுக்கு எடுத்து வைக்கிறீங்க? பாப்பா அம்மா தான் சொல்லி இருக்காங்க ஏன்னா அம்மாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கும் டிசைனிங் பிடிக்கும்னு சொல்லி இருக்கீங்களா? அவங்களும் டிசைனர் உங்களை தன்னோட சிஷ்யையா ஏத்துக்கிட்டாங்க அதனால நீங்க அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். நந்தினி பொய். பாப்பா வேணும்னா அவங்க கிட்டேயே கேளுங்க இப்போ சாப்பிடுங்க என்று டேபிள் மேல் தட்டை வைத்து சூடாக டிஃபன் எடுத்து வைத்தாள். நந்தினிக்கு ஒரு நிமிடம் எல்லாமே கனவு போல இருந்தது. ஏன் இதுபோல என்னுடைய முந்தைய வாழ்க்கை இல்லை? ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையை வேறு ஒரு கோணத்தில் புதிய பரிணாமத்தில் பார்ப்பதற்காக இந்த பிறவி கிடைத்ததா என்று யோசித்தாள். மெல்ல சாப்பிட ஆரம்பித்தாள். சிறு வயதிலிருந்தே ஊரில் இருப்பவர் அனைவர் வீட்டிலும் சாப்பிட்டு இருக்கிறாள். அவளுக்கு சாப்பாட்டின் அருமை தெரியும். அவளை பொறுத்தவரை அவளுக்கு சாப்பாடு கொடுப்பவர்கள் கெட்டவர்கள் இல்லை என்ற எண்ணம் ஆழமாக பதிந்து இருந்தது. அதனால் தயக்கம் இல்லாமல் சாப்பிட்டாள். அவள் சாப்பிட்டு முடித்ததும் முருகேஷ் நந்தினியிடம் அம்மா இதை கார்த்திக் சார் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார். நந்தினி வாங்கி பார்த்தாள். அவள் எதிர்பார்த்த காலேஜ் அப்ளிகேஷன் இருந்தது. Thanks அண்ணா. முருகேஷ் உங்களை அந்த ரூமில் உட்கார்ந்து பொறுமையாக எழுத சொன்னாங்க. முடிச்சிட்டு அங்கேயே வச்சிட சொன்னாங்க. யாராவது காலேஜில் கொடுத்துடுவாங்க. நந்தினி சரி.
கார்த்திக் நந்தினிக்காக ஏற்பாடு செய்திருந்த அறைக்குள் நுழைந்தான். டேபிள் சேர் போடப்பட்டு இருந்தது. அந்த அறையில் அக்கவுண்ட்ஸ், எக்கனாமிக்ஸ், காமர்ஸ் புத்தகங்கள் எல்லாம் அடுக்கப்பட்டு இருந்தன. பேனா, pencil, scale, eraser, drawing note எல்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்த்ததும் அவள் மனது குதூகலமானது. உட்கார்ந்து எழுத ஆரம்பித்தாள். கொஞ்ச நேரத்தில் வரைய ஆரம்பித்தாள். அடுத்த கொஞ்ச நேரத்தில் அந்த அறையில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் அமர்ந்து என்னவோ யோசித்துக் கொண்டிருந்தாள். தன்னுடைய கையில் இருந்த போன் எடுத்து கார்த்திக்குக்கு போன் செய்தாள். உடனே எடுத்தான். அவனின் களைத்த குரல் அவள் காதில் புகுந்தது. நந்தினி பதறினாள். என்ன ஆச்சு? களைப்பா பேசுற மாதிரி இருக்கு? கார்த்திக் ஒண்ணுமில்லை, நைட் சரியா தூங்கலை, அதனாலதான். நந்தினி உங்களுக்கே உடம்பு சரியில்லை, ஏன் இப்படி மேலும் உடம்பை கெடுத்துக்கறீங்க? கார்த்திக் மனது இதமாக உணர்ந்தது. அது இருக்கட்டும், அப்ளிகேஷன் வாங்கிட்டியா? நந்தினி ம் நிரப்பிட்டேன். என்னோட போட்டோ மட்டும் ஒட்டணும். பக்கத்துல இருக்கிற போட்டோஷாப் போய் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்துட்டு வந்துடறேன். கார்த்திக் எங்கே இருக்குன்னு தெரியுமா? இல்லேனா முருகேசை கூட்டிட்டு போ. வேண்டுமென்றே ஒரு காரும் டிரைவரும் அங்கே இருக்க வைத்தான். நந்தினி சரி. கார்த்திக் சாப்பிட்டியா? நந்தினி ம் நீங்க? கார்த்திக் ம் சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. காலேஜ் அப்ளிகேஷன் வாங்கிட்டு போக ஆள் வருவாங்க. நந்தினி வேலையை முடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு கால் மசாஜ் செய்து விடறேன். கார்த்திக் எதுக்கு? நந்தினி அப்ளிகேஷன் வாங்கி கொடுத்ததுக்கு ஒரு நன்றியா. கார்த்திக் அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். நந்தினி அப்புறம் உங்களை சார்னு கூப்பிடுறது கொஞ்சம் அந்நியமா தோணுது. அதனால இனிமே உங்களை அண்ணான்னு கூப்பிடட்டுமா? கார்த்திக் அதிர்ந்து சட்டென்று போனை துண்டித்தான். இரவு முழுவதும் அவளுக்காக பாடாக பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் இவள் வெகு சாதாரணமாக உறவை மாற்ற விரும்புகிறாள். கோபமாக வந்தது. அங்கு மீ மீட்டிங்காக குழுமி இருந்தவர்களை தேவையில்லாமல் சத்தமிட்டான். வாசு அந்த இடத்தை விட்டு தூர ஓடிச் சென்றான். ராத்திரி முழுக்க வேலை செய்ய சொல்லிவிட்டு இப்படி காலையில் கோப முகத்தை காட்டினால் என்ன செய்ய முடியும்? மீட்டிங் அதிரடியாக நிறுத்தப்பட்டது. குழுமி இருந்தவர்கள் விட்டால் போதுமென்று ஓடிவிட்டனர். வாசு என்னாச்சு? போனை எடுத்து காதில் வைக்கும்போது சந்தோஷமாக இருந்தாரே, திடீரென எல்லோர் மேலும் விழுந்து கடித்து குதறுகிறாரே, மேடம் என்ன சொன்னார்களோ என்று யோசித்து கொண்டிருக்கையில் எதிரில் செக்ரட்டரி வர என்ன என்று கேட்டான். கஸ்டமர் ஒருத்தரை பார்க்க போகணும், அதுக்கு பெர்மிஷன் வேணும். வாசு எஸ்கேப்பாக வாய்ப்பு கிடைச்சிடுச்சு என்று மனதில் நினைத்து கொண்டு நானே போயிட்டு வரேன் என்று சொல்லி அவன் கையில் இருந்த ஃபைலை வாங்கி கொண்டு கோபத்தில் ஆபீஸை தலைகீழாக புரட்டி போட்டு கொண்டிருந்த முதலாளி கண்ணில் படாமல் பறந்து விட்டான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.